Welcome to Vj Viddhu Vlogs. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கேர்நகரில் இருக்கக்கூடிய Casuarina கடற்கரை வந்திருக்கிறோம். ஏன் வந்து நாங்கள்னு சொன்னால் கடற்கரை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இங்கே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக வந்து தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன வசதியெல்லாம் செய்யப்பட்டிருக்கு, என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு, எப்படி இருக்குது இப்போத்திய Casuarina பீச்சினுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்பத்தில் வந்து ஒரு காணொலி வந்து நீளமாக போட்டிருந்து நாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுக்க மரம், அந்த சவுக்க மரம் வந்து பீச்சுக்கு போகிறதுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பகுதியிலுமே வந்து மிக அழகாக வந்து என்ன இருக்கிறாங்கன்னு சொன்னால் சுற்றி வச்சுருக்கிறாங்க. சி ரெண்டு பக்கம் வச்சுருக்கிறாங்க. பார்க்க சும்மா அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. அதில் தான் ஆரம்பிக்குது. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து உள்ள வந்தனுடைய என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் வந்து ஒரு மரத்திலான போட் ஒன்று போடப்பட்டிருக்கு. இந்த போட்டில் வந்து அறிவித்தல்கள் அறிவுறுத்தல்கள் வந்து போடப்பட்டிருக்கு. என்னென்ன விஷயம் எங்கெங்கே இருக்குன்றது எல்லாத்தையுமே வந்து அதில் போட்டிருக்கிறாங்க. அதையுமே வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். அதேபோல் வந்து இங்கே வந்து மது அருந்துதல், புகைப்பிடித்தல் அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறதா வந்து பின்னாடி இருக்கக்கூடிய போர்ட்லேயுமே வந்து போடப்பட்டிருக்கு. இப்போ சாப்பிட்டுட்டு வந்து நாங்கள் சரி வாங்க பாப்போம்.
ரெண்டு மோட்டர் சைக்கிள்.
அப்படின்னு சொன்னால் Casuarina Beach இதான் தெரிஞ்சிருக்கு. அப்புறம் என்னடா பீச் அண்டு ஒரு பனைமரத்தை காட்டான்னு யோசிக்காதுங்க. பீச்சோரம் இருக்கக்கூடிய பனைமரம், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பனைமரமும் இஜாங்கிறாக்கு பார்த்தீங்களா? இது சுமார் எவ்வளோ இருக்கு இப்போ கமெண்டில் குத்தி விடுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா welcome to Casuarina beach என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. இங்கே வந்து போலீஸும் நேவியின் சின்னரம் இருக்காமல் ஏதாச்சும் வந்து உங்களுக்கு அறிவித்தல்கள் அறிவித்தல் வேணும்னு சொன்னால் போய் கேட்கலாம். அதே போல் வந்து bathroom, toilet, public toilet, dress changing room, common hall, children park, cut area, food shop இருந்து எல்லாமே கிடக்கு. கடைசியாக thank you, சென்று வாரங்கள் ஒன்று வாரங்கள் என்று போடப்பட்டிருக்கு. அதுபோல் வந்து இது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போடப்பட்டிருக்கிறது வந்து கசூர்னா சுற்றுலா மையத்தில் மது அருந்தல் மற்றும் புகைப்பிடித்தல் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி மூன்று மொழியிலுமே வந்து போடப்பட்டிருக்கு. யார் போட்டிருக்குன்னு சொன்னால் பிரதேச சபை, காரைநகர் பிரதேச சபை வந்து போட்டிருக்கிறாங்க. அதுபோல் வந்து இந்த பிரதேச சபையால் வந்து ஒரு போட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க. பீச்சில் வந்து என்ன இருக்குன்னு சொன்னால் போட்டிங்ஸ் இருக்குன்னு சொல்லி போட்டப்பட்டிருக்கு. அது விளைஞ்சால ஒரு இந்த கூரை ஒன்று இருக்கு. அது என்னென்று சொல்லி உங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்படி தெரியலன்னு சொன்னால் கீழே வந்து அந்த லிங்க் வந்து கொடுக்குறாங்க, அது இருக்கா போய் பாருங்கள். அதே போல் இங்கே வந்து சவுக்கு மரங்கள் வந்து நட்டுருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை போடப்பட்டிருக்கு. அங்கே சாப்பாடு கடை கிடக்கு, அதில் ஐஸ்கிரீம் வேனுகள் எல்லாமே நிற்கிது. சரிதானே? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு உலக உருண்டை கிடக்கு, குப்பை தொட்டி. குப்பை தொட்டி கிடக்கா நான் ஒரு குப்பையில நல்லா பார்த்தியோ. இந்த பீச்சை பொறுத்தவரையில் வந்து இப்போ ஒரு சிஸ்டம் ஒன்று கொண்டு வந்துருக்காங்க, வந்து போட் சிஸ்டம். வந்து இப்போ பெரும்பாலான ஆட்கள் வந்து இதை விரும்புகிறபடியால் வந்து வெளிநாட்டில் இருந்து வராக்கள் இருக்கலாம் அல்லது தென்னிலங்கையிலேருந்து வராக்கள் இருக்கலாம், வந்து கூடுதலாக விரும்புகிறபடியாக வந்து போட் வந்து இருக்குது. ஆனால் நான் இப்போ வந்த நேரம் வந்து நாலு இருபது நாலு இருபது தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். இப்போ ரிலீஸ் பண்ணுறோம்னு தெரியா, ஆனால் ஷூட் பண்ணுறேன். இப்போ வரைக்குமே வந்து இந்த போட் வந்து போகிற மாதிரியோ அல்லது போட்டில் வந்து பயணிக்கிறதுக்குரிய ஏற்பாடு மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாரும் நல்ல விஷயம் எடுத்து போடுவாங்க, நான் மட்டும் தான் கூடாத விஷயமா எடுத்து போடுறேன். நான் இந்த பெப்சி சோடாக்கள் வந்து குடித்தா அல்லது ஏதாவது சோடாக்களை குடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த போத்தில்கள் பிளாஸ்டிக்கள் போடுறதுக்குன்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது, அங்கொண்டே போட்டுருங்க. இப்படியெல்லாம் போட்டிங்கன்னு சொன்னால் கடற்கரை அசுத்தமாயிரும். நாளை பின்ன வர வர ஆட்கள் வந்து போய்க்கல, அது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதுக்காகத்தான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இப்போ இவ்வளோ விஷயங்களுமே வந்து இந்த பீச்சை பொறுத்தவரை இருக்குது. வந்து கொண்டு வந்து கடற்கரைக்குரிய வந்து ஒரு குளிக்கிறதுக்குரிய வசதிகள் இருக்குது. அதுபோல் அந்த கடல் நீரை வந்து எல்லாம், அதாவது வந்து கடல் நீரில் குளிச்சுட்டு வந்து சாதாரண தண்ணீரை குளிப்பதற்குரிய வசதிகளுமே வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சாப்பிட்றதுக்குரிய இடம் எல்லாமே இருக்குது. அதை விட வந்து போட்டிங் வந்து இருக்குது. இந்த போட்டிங் சிஸ்டம் வந்து இங்கே இருக்குது. அதை விட நிறைய விளையாட்டுக்கள், சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடுவதற்குரிய இடங்கள் வந்து இங்கே இருக்குது. அதே போல் வந்து சவுக்க மரங்கள் வந்து நிறையவே நிற்குது. சவுக்கு இல்லாமல் வந்து நிறைய இப்போ இப்போ முதலிடத்தை விட இப்போ அதிகமாக வந்து இருக்குது. அதனால் அதிகமாக வந்து வைக்க வலிக்கிட்டாங்க. அது ஒரு நல்ல ஒரு இடம்ன்றபடியால் வந்து அதை விட வந்து இந்த புடவைக்கடை ஒன்று இருக்குது. எங்களை வந்து நேவியும் போலீஸும் வந்து பாதுகாப்புக்கு இருக்கணும். ஒரு சேஃப்டியானது தான், பாதுகாப்பானது. அதை விட வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவம் சார்ந்து அல்லது வந்து இப்போ இயற்கை முறையில் வந்து தயாரிக்கப்படக்கூடிய உணவுகள் வந்து இங்கே இருக்குது. எல்லா வசதியுமே கொண்டிருக்குது. இதான் வந்து கேனர் பீச்சில் இருக்கக்கூடிய, Casuarina Beach இருக்கக்கூடிய நல்ல ஒரு விஷயம் வந்து.
சரி.
இந்த பீச்சை பொறுத்தவரையில் இங்கால வந்து சில இதுகள் இருக்குது. அந்த வாசலில் வந்து வாசலில் வந்து நான் சொல்லியிருந்தேன், நான் சிறுவர்கள் வந்து விளையாடுறதுக்குரிய வசதி எல்லாமே வந்து இங்கே இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விளையாட்டு இடங்கள் வந்து இங்கே போடப்பட்டிருக்கு. இப்போ இது எல்லாமே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்குரிய ஒரு இடமா இருந்தாலும் கூட இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி டேங்க் இருக்குது, அங்கே டயர் வந்து அடுக்கி இருக்குது. இதில் வந்து இந்த சின்ன பிள்ளை விளையாடுறதுக்குரிய வசதி இருக்குது. ஆனால் தற்போது வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த காணொளி பதிவு செய்கிற இந்த காலகட்டத்தில் சில விளையாட்டு இதுகள் வந்து இல்லாமல் போயிடுச்சு. என்ன விஷயங்களை காணையில். அதே மாதிரி வந்து இதில் முட்டி அடிக்கிறது, உரி அடிக்கிறது சிஸ்டம் இருந்திருக்கு. அது வந்து தற்போது இல்லை. நிறைய ஒரு விழா நடக்கும்போது வந்து அது வந்து நடக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளை வந்து ஓய்வெடுக்கக்கூடிய இடமா தான் இருக்கு. ஆ சிறுவர்கள் வந்து விளையாடக்கூடிய மாதிரி இடம் வந்து இங்கால தான் இருக்கு. இதில் வந்து கஜூர்னான்னு சொல்லி போட்டு கிடக்கு. அது அது வந்து பூட்டி இருக்கு. ஏறி விளையாடலாம்டா. ஏன்டா அப்படி என்னடா இருக்கு அதில்? வேறு பாப்பா நானும் வேற ஏறி ஆப்ப தம்பி சரக்காடா, அவ விழுந்து ஓடுவாடா. ஆ இதில் சும்மா ஏறி விளையாடுறேன். எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயுமே வந்து ஏறி விளையாடலாம். இங்கே வந்து சீசோ வசதிகள் வந்து இருக்கு, சின்னாக்கள் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி. சீசோ ஆட போறியா? ஆ சீசோ ஆட போறீங்களாடா? ஆடக்கூடா.
காலத்துக்கு போகணும் நீங்கள், காலத்துக்கு போகணும் நீங்கள் நல்லா. ஆ அதில் வந்து ஊஞ்சலுமே வந்து போடப்பட்டிருக்கு. ஊஞ்சல் வசதி இருக்குது. அதோட வந்து நடத்த ஒரு ஊஞ்சல் ஒன்று இங்கே இருக்குது. நம்ம இதில் வந்து இறங்கூடா. நம்ம ஓடி ஓடி எஞ்சவா.
ஆட்டுறேன் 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 ஆட்டுறேன்.
அதோட வந்து இங்கே சர்க்கீஸ் வந்துருக்கு. அதை விட வந்து இதில் அந்த ஏறி இறங்குறது போட்டிக்கு அது எல்லாமே வந்து இங்கே இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா நிலைமை இருக்குது. ஆனால் இங்கே வாராக்கள் வந்து அதை எவ்வளோத்துக்கு வந்து விரும்பி இந்த இடத்துக்கு ஹரிணம்ன்றது தெரியலை. அதனால் எப்படியானதில் தவிர்த்து கொள்ளுங்கள் அதான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இப்படியான ஆட்கள் சின்ன ஆட்கள் வந்து இங்கே விளையாடுறபடியால் வந்து இப்படியான சில இடங்களை வந்து நீங்கள் இப்படியான சில விரோத செயல்களை, சட்டவிரோத செயல்கள் இதில் வந்து அந்த ஏன்னு சொன்னால் ஏற்கனவே முன்னுக்கு போடப்பட்டிருக்கு வந்து மது அருந்துதல் புகைப்பிடிக்கலாம் கூடான்னு சொல்லி அதை மீறி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் பாதிக்கப்படுறது வந்து சின்ன பிள்ளைகளாக தான் இருக்க போதும். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு மற்ற பக்கம் வந்து இருக்கிறது வந்து சரி, ஓகே, நான் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வர நீங்கள் யாராவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையுமே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதே போல் வந்து இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள், காணொலியில் வந்து பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு இருக்க நல்ல விஷயம் எதுவோ அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். திருப்திகரமாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது என்ன விஷயங்கள் சேர்க்கணுமென்ற விஷயத்தையுமே வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் மூலமாக வந்து தெரியப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நான் அதை திருத்தி ஒரு நல்ல ஒரு காணொலியை வந்து போடுறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். சரி, நான் மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.